அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்செந்தூர், அதாவது முருகப்பெருமானுடைய இரண்டாம் படை வீடான திருச்செந்தூரில் மழை பெய்து இப்போது கோவிலை சூழ்ந்திருக்கிறது அப்படிங்கிறக்கூடிய காட்சி தான் நாம் இப்போது பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ காட்சியானது திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலில் நிறைய மழைநீர் தேங்கி இருக்கிறதையும் இதனால் பக்தர்கள் ரொம்பவே அவதிப்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு காட்சியும் தான் நாம் பார்த்துட்ருக்கோம். இந்த கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கூட திருச்செந்தூரில் இதே போல் கனமழை பெய்து பக்தர்கள் ரொம்பவே அவதிப்பட்டாங்க. அங்கே வ வசிக்கக்கூடிய மக்களும் ரொம்பவே சிரமத்திற்கு உள்ளானாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் தற்போது பெய்திருக்கக்கூடிய மழையானது இப்படி இவ்வளவு அளவிற்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காட்சி தான் நாம் பார்த்துட்ருக்கோம். தென் இலங்கை கடற்கரை ஒட்டிய வங்கக்கடல் பகுதியில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுறதால நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பனிரெண்டு மாவட்டங்களில் இப்படி ஞாயிற்றுக்கிழமை ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்த நிலையில் சனிக்கிழமை இரவு முதலே திருச்செந்தூர் சுற்று வட்டார பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை முதல் தொடர்ச்சியாக கனமழை பெய்து வந்ததால் இவ் தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடிய இடங்களில் மழை குளம் போல தேங்கியதால் மக்களும் பக்தர்களும் மிகுந்த அவதி அடைந்திருக்காங்க. சாலைகளில் மழைநீர் வெள்ளம் வெள்ளம் என பெருக்கெடுத்து ஓடுகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சி தான் நாம் பார்த்தோம். இந்த வீடியோவில் இன்னும் இது போல் நிறைய தகவல்களை பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருங்காலி மாலையை நாம் ஒரிஜினலாக அணிந்துட்டு இருக்கும்போது நிச்சயமாக காரிய தடை இல்லாமல் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும், பண வரவு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரிஜினலான கருங்காலி மாலையை நீங்கள் எங்ககிட்டயே வாங்கிக்கலாம். உங்களுக்கு இந்த மாலை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை சஷ்டி அப்படிங்கிறதால அதிகாலை முதலே பக்தர்கள் கடல்ல புனித நீராடி சுவாமியை வழிபட்டு வந்திருக்காங்க. ஐயப்ப பக்தர்கள் கொட்டும் மழையிலையும் சுவாமியை வழிபட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில தொடர் கனமழையால குளங்கள் நிரம்பி அதி வரத்து நீர்வரத்து அதிகரித்து வருது. திருச்செந்தூர் தெப்பக்குளம் முழுவதுமே நிரம்பி இருக்கு. திருச்செந்தூர்ல நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர் அளவுக்கு மழை பதிவாகி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்பவே ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தும் விதமாக இருக்கு. இது வரலாறு காணாத மழை பொழிவு அப்படின்னு சொல்லக்கூடியதால பக்தர்கள் ரொம்பவே அவதிப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் ஒரே நாளில் இப்படி மழை கொட்டி தீர்த்திருக்கிறது என்று தான் சொல்லணும். இப்படி மழை கொட்டி தீர்த்திருக்கிறதால இந்த இடமே ஒரு தனி தீவு போல காட்சி கொடுக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க.
யாரும் வீடுகளை விட்டு வெளியே வர வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையும் விடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தான் தென் தமிழகத்தில் இப்படி அதிகமான மழை பெய்து வருகிறது என்கிறதால ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் விடப்பட்டிருக்கு. அதனால் திருச்செந்தூர் மட்டும் இல்லாமல் சுற்று வட்டார பகுதிகள் அனைத்திலும் இது போன்று கனமழை பெய்து வருது. பொதுவாகவே திருச்செந்தூரில் எப்போதுமே பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகத்தான் இருக்கும். ஏன்னா இரண்டாம் படை வீடான மிக பெரும் முருகப்பெருமான் கோவில் என்ற தனி சிறப்பு பெற்ற ஒரு கோவில் அப்படின்னா அது திருச்செந்தூர் தான். அதனால் ஏராளமான பக்தர்கள் இங்கே வந்து வழிபடுவாங்க. இந்த நிலையில் இப்படி கனமழை பெய்து வந்திருக்கிறதால ரொம்பவே ஒரு இயல்பு நிலையை விட மாறாக இருக்கிறது என்று தான் சொல்லணும். திருச்செந்தூர் ஆண்டவருக்கு எப்போதுமே சிறப்பான வைபோகங்களும் சிறப்பான பூஜைகளும் தினந்தோறும் நடந்து கொண்டே தான் இருக்கும். இந்த நிலையில் பக்தர்கள் இப்படி அவதிப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறதால பக்தர்களுடைய எண்ணிக்கை அங்கு குறைவாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்படி திருச்செந்தூர் மட்டும் இல்லாமல் பல இடங்கள்லையும் வரலாறு காணாத கனமழை பெய்து வர்றதால ரொம்பவே ஒரு சிரமத்திற்கு உள்ளாகி இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில் மேலும் குமரிக்கடல் மற்றும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் கூட வளிமண்டல சுழற்சி நிலவும் காரணத்தால் தே திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டங்களில் இன்னமும் கனமழை பெய்து வருகிறது அப்படின்னு தான் சொல்லணும். பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தென் மாவட்டங்களுடைய நிலை குறித்து நிறைய தகவல்கள் சொல்லிக்கொண்டே தான் இருக்காங்க. அதற்காக நிறைய முயற்சிகளும் எடுத்துக்கொண்டே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழகத்தில் இனி அடுத்த மூன்று மணி நேரத்துக்குள்ள விருதுநகர், மதுரை ஆகிய மாவட்டங்களில் இடியுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறதாகவும், தூத்துக்குடி, தேனி, நீலகிரி, திண்டுக்கல், கோவை, திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கிறதாகவும், திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், திருவாரூர், நாகை ஆகிய மாவட்டங்களில் லேசான மழைக்கு வாய்ப்பு இருக்கிறதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கு. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தூத்துக்குடியின் காயல்பட்டினத்தில் தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறதா சொல்கிறாங்க. இதுதான் வரலாற்றிலேயே இரண்டாவது முறை பெய்த அதிக கனமழை அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு மாஞ்சோலையில் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் மழை பதிவாகி இருந்தது அப்படின்னும், அதற்கு பிறகு இவ்வளவு மழை இங்கு பதிவாயிருக்கிறது என்று சொல்கிறாங்க. இது ரொம்பவே ஒரு ஆச்சரியமான விஷயமாகவும் பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த இடங்கள் மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இன்னும் பல இடங்கள்லையும் மழை பெய்து வர்றதால பள்ளிகளுக்கு கூட விடுமுறை விடப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். தொடர்ந்து நான்கு மாவட்டங்களில் தொடர் கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவை என்ன அப்படின்னு பார்க்கலாம். குமரிக்கடல் அதை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த வளிமண்டல சுழற்சி காரணமாக அங்கு கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி ஆகிய இடங்கள்லையும் ரொம்பவே கனமழை பெய்து வருது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் தாமிரபரணி ஆற்றில் ஐம்பதாயிரம் அடி கன அடி மேல் தண்ணீர் ஓடுவதால் கரையோரம் இருக்கக்கூடிய பகுதி மக்கள் வீடுகளில் வெள்ளம் புகுந்திருக்கு அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்லையும் இது போல் பதிவாயிருக்கு. அது ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. திருச்செந்தூர் கோவில் வளாகத்தில் முழங்கால் அளவிற்கு மழைநீர் தேங்கி இருக்கிறதால மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது என்று ஒரு தகவல் வந்திருக்கு. மேலும் இது மட்டும் இல்லாமல் குற்றால அருவியிலும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் அந்த பகுதிகளுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கிறது என்றும் சொல்லியிருக்காங்க. மே இது மட்டும் இல்லாமல் பல்வேறு மாவட்டங்களிலும் மழை பெய்து வருது. அதிகாலை நான்கு மணி முதலே பெய்ய தொடங்கிய இந்த மழை தொடர்ந்து பெய்து வருகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கான மணிமுத்தாறு அணை, பாபநாசம் அணை, சேர்வரா சேர்வலாறு, மேலும் இது போன்ற அணைகள் எல்லாமே அதிக அளவில் இப்போ மழை பெய்து நிரம்பி வருகிறது என்று ஒரு தகவலும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் திருச்செந்தூர் சென்ற அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் தொடர் மழை காரணமாக அங்கு திருச்செந்தூரில் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது அப்படின்னு ஒரு தகவல் இருந்தது. நேற்று ஞாயிற்றுக்கிழமையை காட்டிலும் இன்று இன்னமும் அதிகமாக மழை பெய்திருக்கு. ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை சஷ்டி என்கிறதால அதிகாலை முதலே பக்தர்கள் கடலில் புனித நீராடி சுவாமியை வழிபட்டிருக்காங்க என்றும் ஒரு தகவல் சொல்லப்படுது. ஐயப்ப பக்தர்கள் கொட்டும் மழையிலும் சுவாமியை வழிபட வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அறுபடை வீடுகளில் ரொம்பவே தனி சிறப்பு கொண்ட ஒரு படை வீடு அப்படின்னா அது திருச்செந்தூர். இந்த இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர். இதனால தான் இங்கு எவ்வளவு ஒரு விஷயமா இருந்தாலும் சரி பக்தர்களுடைய எண்ணிக்கை எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை முதலே தொடர்ச்சியாக கனமழை பெய்து வர்றதால திருச்செந்தூரில் தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடிய இடங்களில் மழை நீர் குளம் போல தேங்கி இருக்கிறதால மக்களும் பக்தர்களும் மிகுந்த அவதி அடைந்து சாலைகளில் மழைநீர் வெள்ளம் ஓடுறத ரொம்பவே ஒரு சிரமத்தோடு தான் கடந்து வந்துட்டுருக்காங்க. கோவில்கள்லையும் நிறைய பக்தர்கள் தங்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி நம்ம தமிழகத்தில் பெய்து வரக்கூடிய மழையால் இவ்வளவு பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்பட்டிருக்கிறது என்று தான் சொல்லணும். பொதுவாகவே திருச்செந்தூர் அப்படின்னு சொல்லும்போது கடற்கரையோரம் அமைந்திருக்கக்கூடிய அறுபடை வீடுகளில் ஒன்று. இங்கு வரக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை என்று பார்த்தோம் அப்படின்னா நாள்தோறுமே பக்தர்களுடைய எண்ணிக்கை வந்து கொண்டே தான் இருக்கும், இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அதிலும் குறிப்பிட்டு சஷ்டி இது போன்ற விரத நாட்களில் கூட பக்தர்கள் அதிகமான பேர் வருவாங்க. அப்படி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் பக்தர்களுக்கு ஏற்பட்ட ஒரு சோதனை போல இவ்வளவு மழை பெய்திருக்கிறது. இந்த மழையிலிருந்து எப்படி தப்பிக்கிறது என்று பார்ப்பதற்காக இப்போ பார்த்துட்டு இருக்கிறதா இருக்குது. அவ்வளவு பெரிய ஒரு ஒரு கஷ்டமான சூழ்நிலையாக இந்த மழை பெய்திருக்கிறது இருக்கிறது. இதே போல் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி மழை பெய்தது. இதையும் பக்தர்கள் கடந்து வந்திருக்காங்க. அதை விட அதிகமான மழையாக இது பார்க்கப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருச்செந்தூரில் இப்படி மழை பெய்ததை பற்றி நாம் நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.
காயல்பட்டினத்தில் ஒரே நாளில் தொண்ணூற்றி ஐந்து சென்டிமீட்டர் மழை தென் மாவட்டங்களில் இப்படி பொழிந்திருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவே ஒரு பார்க்கறதுக்கே ஒரு ஆச்சரியமாக மட்டும் இல்லாமல் ஆபத்தானதாகவும் அச்சமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இது மட்டும் இல்லாமல் திங்கட்கிழமை டிசம்பர் பதினெட்டாம் தேதி நிலவரப்படி தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் முந்நூற்றி ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டருக்கு மேலே மழை பதிவாகி இருக்கிறது என்றும் ஒரு அறிக்கை சொல்லப்பட்டிருக்கு. கன்னியாகுமரியில் நூற்றி பதினெட்டு மில்லிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. தென்காசி மாவட்டத்தில் இருநூற்றி ஆறு மில்லிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.